அம்மா, இங்க பாரும்மா. இங்க பாரும்மா, அம்மா.
பொய்க்குணம் ஆகிய ஊராட்சிகளின் சார்பில் மக்களை சந்தித்து 15 துறையினுடைய அலுவலர்கள், அதிகாரி பெருமக்கள் நம்ம ஊருக்கே வருகிறது. என் வீட்டுக்காரம்மா எனக்கு ஒரு 10 ஏக்கர் நிலம் தானம் கொடுத்தாங்க. அவங்க அப்பா கூட கொடுத்தது எனக்கு கொடுத்தாங்க. அது என் பேரில் மாத்திரத்துக்கு கொடுத்தா 3 மாதம் ஆச்சு. நான் என்ஜிஏ கேட்டால் வாங்கி பரிசீலித்து இப்போது செய்து தருகின்ற நிகழ்வுகளை இப்போதே செய்து தருவார்கள். காலதாமதமாக செய்கின்ற நிகழ்வுகளை அதற்கு டைம் கொடுத்து செய்து தருவார்கள். ஒரு கால் இது செய்யவே முடியாது என்று சொன்னால் அதற்குரிய விளக்கத்தை உங்களிடம் சொல்வார்கள். ஆகவே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு
மானியத்துறை.
கூப்பிட்டு உனக்கு என்ன திறமை இருக்குது, என்ன செயல்திறன்றது அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் அந்த மனுவை கொடுக்கின்ற போது உன்னை அழைத்து சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தா பர்சன்டேஜ் பிரச்சனை இல்லை, வாங்காதிருந்தால் உனக்கு தகவல் தெரிவிப்பார்கள். முன்னுரிமை அடிப்படையில் அந்த சர்டிஃபிகேட் உனக்கு வழங்கப்படும். அதே போல வண்டி கொடுப்பதற்கும் முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு அந்த 3 சக்கர வண்டி ஸ்கூல் என்கின்ற அற்புதமான திட்டத்தை உருவாக்கி 15 துறை அலுவலர்கள் இங்கே வரவழைத்து நீங்கள் சொல்லுகின்ற காரியங்களை எதை எதையோ அதையெல்லாம் செய்து கொடுக்கின்ற ஒரு நல்ல திட்டமான திட்டத்தை தான் முதலமைச்சர் உருவாக்கி தந்த அடிப்படையில் இன்றைக்கு 5 ஊராட்சிகளை சேர்ந்து நம்முடைய பொய்க்கிணத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்னே ஒன்று சொல்றேன், எனக்கு பட்டா வேணும்னு கேட்கலாம். தரிசு 10ஆலும் 11ஆலும் இதை பதிவு பண்ணி கலெக்டர் ஆஃபீஸுக்கும் போயிடும், முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் சென்னைக்கு போயிடும். யாரும் மறுக்க முடியாது, போக முடியாது. அதுதான் லேப்டாப் வச்சுக்கலாம் உட்காந்து ரெண்டு சைடில் உட்காந்துருப்பாங்க. அதை பொறுமையாக இருந்து கொடுக்கணும். அதாவது தான் எல்லாரும் சாப்பிட்டு போகணும், பசியோடு இருக்கக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம். இருக்கின்ற மக்களுக்கு உதவித்தொகை 1000 தான் இருந்தது. அதை அப்படியே 2000 ரூபாயை மாற்றி காட்டிய பெருமை முதலமைச்சருக்கு உண்டு. அந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தா 2000 ரூபாய் மாதம் அவங்களுக்கு.